அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசனையர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கர பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா துலாம் ராசனியர்களை பொறுத்த வரைக்கும் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய இந்த சுக்ரன் மற்றும் குருவினுடைய இணைவு தற்போது ஏற்பட்டு இருக்குதுங்க இந்த இணைவு உங்களுக்கு ராஜயோக பலன்களை வாரி வழங்க இருக்கு அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாய துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் முன்னாடி சுக்கர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் சுக்கரன் கலத்திர காரகன் என அழைக்கப்படுகிறாரு அசுரகுரு குரு சுக்கரன் ஆவாறு உலக இன்பங்களுக்கும் ஆடம்பர வாழ்விற்கும் அமோகமான வாழ்விற்கும் வாகனம் ஆடைகள் ஆபரணங்கள் அலங்காரம் வாசனை திரவியங்கள் சங்கீதம் அழகு வியாபாரம் நடனம் நடிப்பு ஆகியவற்றிற்கு காரணம் சுக்கிரன் ஆகிறாரு இவருக்கு ஏழாம் பார்வை மட்டுமே உண்டு அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் அதிபதி சுக்கிரன் காதல் சுகபோகம் இவற்றிற்கு அதிபதி சுக்ரனே ஜோதிடத்தின்படி கலத்திரக்காரகன் சுக்ரன் இவனே வாகனங்களுக்கும் அதிபதியாகிறாரு ஜனன உறுப்புகளை காப்பவனும் சுக்ரன் தான் சிற்றின்பத்தை நுகர வைப்பவனும் சுக்ரன் தான் உடலில் வீரியம் இவன் அணிமணி ஆபரணம் சுக்ரன் அருள் இருந்தாலே சேரும் கிழக்கு திசை சுக்ரனுக்கு உரிய திசை இந்திராணி இவருக்கு அதிதேவதை இந்திர மருத்துவன் பிரத்யேதி தேவதை வைரம் சுக்ரனுக்கு உகந்த ரத்தினம் கருடனே சுக்ரனுடைய வாகனம் கலைக்கு காரகன் சுக்ரன் பரணி பூரம் பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் நாயகன் ரிஷபம் துலாம் ஆட்சி வீடுகள் மீனம் உச்ச வீடு கண்ணி நீச்ச வீடு சுக்ரன் சந்திரனுடன் கூடி பலமுடன் பத்தில் இருந்தால் நடிப்பு கலையில் தேர்ச்சி பெற்று குறிப்பிட்ட ஜாதகர் அல்லது ஜாதகத்தார் நட்சத்திர ஸ்தானம் பெற்று அவ்வகையில் அதிர்ஷ்டசாலியாக திகழ முடியும் லக்னம் எதுவானாலும் சரி சுக்ரன் பத்தாவது வீட்டில் தனித்திருப்பவரானால் நிச்சயமாக கலைத்துறை ஒன்றில் பாண்டித்தியம் பெற்று அதனால் மற்றோரை பரவசப்படுத்துகின்ற ஆற்றல் அமைந்த வகையில் அதிர்ஷ்டம் பெற முடியும் பொருட்களை வாங்குவதும் விற்பதும் இன்றைய வாழ்வியலில் முக்கியமான தொழிலாகும் இந்த தொழிலில் வலிமையை ஏற்படுத்துவார் சுக்ரன் சுக்ரன் பலம் பெற்று இருந்தால் காதலில் வெற்றி கிடைக்கும் ஒரு ஒருவரது ஜாதகத்தில் சுக்ரன் தசா காலம் நடக்கும் போது நல்ல முறையில் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய சிற்றின்பம் பேரின்பங்களுக்கு வழிவகுப்பாரு குறிப்பிட்ட ஒரு நபரை பார்த்து இவர் ஜென்டில்மேன் என்று சொன்னால் அவர் ஜாதகத்தில் சுக்ரன் சிறப்பாக அமைந்துள்ளார் என்ற அர்த்தம் லக்னத்திற்கு நாளில் ஆட்சி உற்றம் நட்பு பெற்று அமைந்தால் வண்டி வாகனம் செல்வாக்கு அந்தஸ்து ஆகியவை அற்புதமாக அமையும் இது சுக்கிரனுடைய அதிகார தலமாகும் கஞ்சனூர் சென்று நீல ஆடை அணிந்து வெண் தாமரை மலர்களால் சுக்ர பகவானையும் பிரார்த்திக்க வேண்டும் இதனால் தொல்லைகள் நீங்கி நலன்கள் கிடைக்கும் சுக்கர தோஷம் நீங்க அனைவரும் வழிபட வேண்டிய தலம் ஸ்ரீரங்கம் சுக்ரன் அல்லது சுக்கராச்சாரியார் பிருகுவின் மகன் அசரப் குலத்தோரின் தலைவன் விருச்சப்பருமவன் குலகுரு சுக்ரனின் மகள் தேவயானி மருமகன் யயாதி வெள்ளி போல் என அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது சுக்ரன் என்பதற்கு தெளிவு தூய்மை பிரகாசம் ஆகியவற்றிற்கான நவ கிரகங்களில் ஒருவர் தேவகுரு பிரகஸ்பதி இவரின் உடன் பிறந்தவர் பிரகஸ்பதியினுடைய மகன் கசன் இவரது சீடர்களில் ஒருவர் சுக்கிர பகவான் சுபமான யோக காரகன் எனப்படுவாரு உலக வாழ்வில் எத்தனை சந்தோஷங்கள் தேவையோ அவை அனைத்தையும் நமக்கு தருபவர் சுக்கர பகவான் குறிப்பாக மகிழ்ச்சியான மன வாழ்க்கை குழந்தை பெரு அளிப்பவர் சுக்கரன் அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தால் தான் சுக்கர யோகம் அடித்தால் ஒருவர் குபேரனை மிஞ்சிய யோக வாழ்க்கையை மேற்கொள்வார் என்கின்றது சாஸ்திரம் சுக்கர பகவானுக்கு உரிய சுக்கிர ஹோரை சுக்ர பகவானை பிரார்த்திப்பதன் வழிபடுவதும் விசேஷமானது என்கின்றது ஜோதிட சாஸ்திரம் அஸ்வ கொண்ட அசுரர்களின் குரு சகலர்களுக்கும் மங்கள வாழ்வை அளிப்பவர் இவர் பார்வை இருக்க பாவங்களும் துக்கங்களும் காணாமல் போகும் பொன்னும் பொருளும் மலை என சேரும் கடன் தொல்லைகள் நீங்காத தரித்திரம் எல்லாம் சொல்லாமல் போகும் என்கின்ற புராணங்கள் நேந்திரம் புருகு பார்க்கவன் சுகி போகி மகிழன் வெள்ளி கவி அசுரகுரு புகர் கலத்திரக்காரகன் மலைக்கோள் என்றெல்லாம் போற்றப்படுபவர் சுக்கரன் சுக்கர பகவான் மாய மந்திரங்களுக்கும் தந்திரவித்தைகளுக்கும் அதிபதி என்பதால் தீய சக்திகளுக்கும் எதிர்மறை எண்ணங்களுக்கும் அஞ்சுபவர்களில் சுக்ர வழிபாட்டால் பலம் பெறலாம் பணி செய்ய ஆட்கள் பறந்து விரிந்த மாளிகை வாகன வசதிகள் ஆபரண சேர்க்கை ஊர் மெச்சும் வாழ்க்கை பத்து விதமான போகங்கள் என அத்தனை சுகத்துக்கு சுக்கரனே காரகத்துவம் பெற்றவர் எனவே ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கர திசை ஆரம்பிக்கும் காலத்தில் பூர்வ ஜென்ம புண்ணியம் சேர்ந்தால் அவர் சொல்ல முடியாத அதி அற்புதமான பலன்களை அனுபவிப்பார் தெருவில் நடந்து செல்பவர் திடீரென அரசு வாகனத்தில் உயர்ந்த பதவி பெற்று செல்வாரு அவர் தொட்டதெல்லாம் பொன்னாகும் கண்ணில் பட்டதெல்லாம் சுபமாகும் அதே போல் சுக்கர யோக ஜாதகாரங்களால் சகல வளங்களையும் பெற்று சௌபாகியடன் வாழ்வார்கள் என்கின்றது ஜோதிடம் சரி பலம் இல்லாதவர்கள் ஜாதகத்தில் யோகம் இல்லாதவர்கள் என்ன செய்யலாம் என்று உங்களுக்கு தோன்றலாம் ஒருவருடைய பூர்வ ஜென்ம பலாபலன்களுக்கு ஏற்பவே இப்பிறவி அமைகிறது அந்த வகையில் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கரபலம் இல்லை என்றாலோ சுக்கர திசையே சந்திக்க முடியாது என என்றாலோ கவலை வேண்டாம் அவர்களுக்கு இறை வழிபாடும் பரிகார வழிபாடும் பலன் கொடுக்கும் என்கின்றது ஜோதிடம் இறைவன் அனுகிரகத்தால் பூர்வ ஜென்ம வினைகளுக்காக அசுப பலன்கள் குறையும் போது சுபிட்ச பலன்களும் யோக வாழ்வும் கை கூடி வரும் யோகம் கூடி வர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையாக இருக்கும் சுக்கிரன் பாவ கிரகங்களோடு சேர்ந்து இருந்தாலோ பாவ கிரகங்களுடைய பார்வை பட்டாலோ ஒரு மோசமான பலன்கள் உண்டாகும் இதை சரி செய்ய சுக்ரனுக்கு கிரக சாந்தி செய்ய வேண்டும் என்கின்றது ஜோதிடம் இதற்கு சுக்கர சாந்தி என்ற பெயர் உண்மையில் சுக்ரனுக்கு செய்யப்படும் பரிகார பூஜையில் சுக்ரனுக்கு மட்டும் சாந்தி செய்வதில்லை குறிப்பிட்ட ஜாதகத்தாருக்கு எந்த பாவ கிரகம் தொந்தரவு தருகிறதோ அதற்கும் சேர்த்து சாந்தி செய்வார்கள் உதாரணமாக திசையில் சூரிய புத்தி இருந்தால் தலை வயிறு கண் தொடர்பான உபாதைகள் வரும் திசையில் சந்திர புக்தி இருந்தால் பணத்துக்கு கஷ்டம் இருக்கா முடியாது ஆனால் வாத பித்த ரோகங்கள் உருவாகும் செவ்வாய் புத்தி இருந்தால் குடும்பத்தில் கலகம் உண்டாகும் கேது புத்தி இருந்தால் அபகீர்த்தி வரும் எதிர்பாராத வகைகளில் உபத்ரவதம் உண்டாகும் இப்படி சொல்லி கொண்டே போகலாம் இப்படி சுக்கரன் நீச்சம் அதிகரித்தால் உண்டாகும் பிரச்சனைகளிலிருந்து மேல சுக்கர பரிகார ஹோமங்கள் செய்யலாம் சாஸ்திரங்கள் சொல்கின்றன விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஆவணிப்பூர் சாலை கீழ் என்ற ஊரில் எழுந்தருளியிருக்கிறார் ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ சந்திர இந்த கோவில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயம் முன்பு சுக்கர தலமாக இருந்து வந்துள்ளது அசுர சுக்ரன் மகாபலியின் தானத்தை தடுத்து வாமன பெருமாளின் காரியத்துக்கு இடையூறு செய்த பாவம் நீங்க சுக்கர பகவான் இங்குள்ள சந்திர தீர்த்தத்தில் நீராடி வழிபட்டார் என்று கூறப்படுகிறது புராணம் கருணையால் பாவம் நீங்கிய சுக்ரன் பெரும் வரங்களை பெற்றார் என்றும் சகலருக்கும் நன்மைகளை வழங்கும் தேவ கிரகமாக மாறினார் என்றும் கூறப்படுது இவ்வளவு மேன்மைகள் கொண்ட சுக்ர பகவான் ராசியிலிருந்து பயிற்சியாகி ராசியில் குருவோடு வந்து இணைய இருக்கிறாரு இந்த இணைவு துலாம் ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் வாரி வழங்க இருக்கு என்று பார்க்கும் போது ராசிநாதன் உச்சம் அடைவதும் அவரோடு பாக்கியாதிபதி புதன் இணைந்திருப்பதும் பதினொன்னாம் இடத்துக்கு சூரியன் இணைந்திருப்பதும் நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும் இதனால் ஏனென்ற முன்னேற்றங்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஏற்பட இருக்குதுங்க குரு பகவானுடைய பார்வை ராசியில் விழுதுங்க வீடு வாகனம் சொத்துக்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது பயணங்கள் பலன் தருங்க எடுத்த காரியங்கள்ல துரிதமாகும் எந்த மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க வேலை மாற்றங்களால் அனுகூலம் உண்டுங்க குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆதரவு தெரிவிப்பாங்க கலை இலக்கிய பணிகள்ல உள்ளவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தான் இக்காலகட்டம் அமைச்சிருக்குதுங்க துலாம் ராசினியர்கள் பொது வாழ்வில் இருப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பொது வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாக இருக்குது மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்க இருக்குதுங்க துலாம் ராசினியர்களை வரைக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க இருக்குதுங்க என்ன இருந்தாலும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சூரியன் ராக் இணைந்து இருப்பதால எப்பொழுதுமே மனதில் ஒரு இருட்டான வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால ஒரு முயற்சியை முன்னரும் நிதானம் உங்களுக்கு மிக மிக அவசியங்க குடும்ப சொத்துகள் கைக்கு வருவதில் தாமதம் ஏற்படலாங்க உறவுகளால் குறுக்கீடுகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது பிள்ளைகளுடைய விஷயத்தில் சற்று கவனமும் எச்சரிக்கையும் தேவைங்க அவர்கள் பொது சமூக வலைத்தளங்களில் என்ன செய்கிறார்கள் என்ன பார்க்கிறார்கள் என்பதை கவனித்துக் கொள்வது உங்களுடைய கையில் தாங்க இருக்குது பெண்களால் சிலருக்கு அவப்பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மகாலட்சுமையை வளப்பட மகத்தான நம்பிக்கை பிறக்குங்க நல்வாழ்வு கிடைக்குங்க செவ்வாய் தூரம் துர்க்கையை வழிபடுங்க எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு